சப்பானிடா
ஒத்த காலி சப்பானியா ஒரு காலி நுண்டியடா கருப்பா நுண்டியடா.
இருந்துச்சுன்னா அப்படி தூக்கி எறியும். இங்க நல்ல பாட்டா? எனக்கு தெரியும் நீ பொத்து. சாமி பாட்டில் நல்ல பாட்டுனா சீச்சி சீரநுண்ணியில் அழைக்கவா? சாமி பாட்டு என்னன்னு எனக்கு தெரியும், பேசாம இரு. தல் நீர் வராமல் செஞ்சு விடுவேன். அப்புறம் அடைச்சிக்கிற முக்கிக்கிட்டே தெரிவேன். கோடாங்கி விபூதி அள்ளி போட்டு ஓதம் 70 டன்னு அது பரசிரும், சிப்பிக்கல் ஓதத்தில் வெட்டிடும். நீ எக்கோய் ஏ மைச்சட்டில் யாருக்கும் சாமி வராதில்ல, வந்து வயறக்கிற அத்துப்புறாத. ஹலோ ஹலோ கனி, உன் பக்கத்தில் இருக்க ஆள் சீர் சரியில்லை. நீ பாட்டு கேமரா தூக்கிட்டு மேலே நிற்ப பட்டான்னு சார்ஜ் விடுவாங்க. அப்புறம் மண்ணை மட்டும் எடுத்துகிட்டு வந்து இதானே வீடியோன்னு காட்டக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல். ஹலோ ஹலோ, இன்னும் ஏற்றுப்பா, இங்கே ஏற்று, பெட்டி ஏற்று தங்க, குபு குபுன்னு வை. ஹலோ ஹலோ ஹலோ, ஏல உங்களை இல்லைடா, நான் அளவுட்டா அவங்க நம்ம டவர் கிடைக்காத மாதிரி அளவுண்டு. ஆதி ஒரு காலம் நம்ம ஐயாக்கு இந்த ஊருக்கு வந்த காலம். டி கரிச குளத்துல எப்படி முப்பாட்டே வந்தாங்க, எப்படி இந்த ஐயனாரு இந்த மாரியம்மை இந்த முனியாண்டிய கண்டெடுத்தாங்க. அன்னைக்கு பாட்டங்காலத்தில் இவ்வளோ மக்களுக்கு படவலமெல்லாம் கிடையாது, காசும் கிடையாது. வறுமையில் வாடின அந்த குடும்பம் இத்தனை வாரிசுகளை உருவாக்கிருக்கு. இங்கே சாமி இருக்கு, சாமி அழைக்க போறேன். இப்போ எதுக்கு சாமி அழைக்கிறேன் தெரியுமா? எப்படியும் கூட்டம் எந்திரிப்பேன், நிற்கிறாள் உட்கார இடம் கொடுத்துருவேன். அடுத்து உனக்கு இடம் இருக்காது, தெருவில் போய் தெரியுவேன். இதெல்லாம் ட்ரிக்கு தான், சும்மா கிடையாது. ஹலோ சரியாப்பா?
போலாம்னே.
ஏ சாமி தாண்டா அழைக்க போறேன், பாண்டி முனியா வரட்ட போறேன், ஏன் பயப்படுற? ஒன்றும் செய்ய மாட்டேன் வா. அவரை முதல் அங்கிட்டு போக சொல்றான். நாடகம் சரியில்லாமையா மட்டும் கூட்டம் வந்திருக்கு, பெட்டிக்கார இழுக்கணுமா, அப்ப அவனுக்கு வலுப்பு வரணும். பெட்டி இழுத்து வைக்கக்கூடாது, தூக்கிட்டு போய் அவர் மடியில வச்சு வாசிக்க சொல்ல அவனை. ஹலோ ஹலோ, சேதுபதி நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு நன்னாடு அஞ்சு ஜட பரஜி வர என் சிவகங்கை சீமை என் வெட்டுடையா காளியம்மா உனக்கு அழகு ஜட தோரணையிட உன் சிவகங்கை எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் இந்த கரிச குளத்துல உள்ள உங்க ஐயா நர கூட்டிக்கிட்டு உங்க அண்ணன் குதிரையில சவாரி செய்ய நேரமாச்சு. இந்த வெட்ட வழி பொட்டலில் கொஞ்ச நேரம் நீ எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த கரிச குளம் ஏரியாவுல நீ தரும முனின்னு பேரு வாங்கணும். பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. எப்ப நீ குத்த வச்சது மதுரை மேல மடப்பு, நீ கால் வச்சு கை கழுவுன்னு கழுங்கடி பொட்டலாம். தங்கி இருப்பது வட்டாயுரணி என் பாண்டி முனி நீ தாமத சடகருப்பாயுரணி. அது ஒரு காலம் இந்த டீ கரச குளத்துல எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்தில உங்களுக்கு குடிக்க உரல் இல்லே, கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லை. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி ஏக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மா ஆண்டு போயிரும். 12 வருஷம் டீ கரிச குளத்துல பாராமலையில்லே இந்த சிவகங்க நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில புள்ள வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க ஐயனாரையும் முனியாண்டியே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த டீ கரிச குளத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல போய் மயிலு கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே இந்த கரிச குளத்துல உள்ள சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறையா? 1000 பாட்டுல சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயம் என் சீமன் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. இந்த பள்ளர் படையில பிறந்துட்டு இந்த தேவேந்திர குலத்தில் பிறந்த மக்க நீங்க இன்னைக்கு கரையில்லா கம்மா ரோஜமான சாமினா வாடா. ஏ ஐயனாரு நீ கொம்புள்ளா கால முனியாண்டி நீ வேறு விடா நாத்து.
கிழவன் கூரை வீட்டுல படுக்கும் போது இங்கே வெள்ளக்காடா வரும்போது நம்ம கிழவன் சொல்லி அழுகிறானா, எந்த வீட்டை கரைக்க போது இந்த மழை. அப்ப முனியாண்டி தட்டி எழுப்பி பயப்படாத ரகலவா, நான் முனியாண்டி காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி அன்னைக்கு இவ்வளவு மக்கள் படையில்லை. கிழவன் ஒத்தையில ஆடு மேய்க்கும் காலத்தில இந்த அலறி எந்திரிக்குது இந்த ஐயனாரு. கொஞ்ச நேரம் முப்பாட்டே ஆண்ட சாமி நாங்க வீரம் குறையலைன்னு கொஞ்ச நேரம் இந்த மாரியம்மனை கூட்டிக்கிட்டு ஆளுயர வீச்சருவா அசையாதுடா கீநாட்டு என் கருப்பேன் வெள்ளி புடியருவா. அந்த மலையாள நாட்டுல அங்க பேரை சொல்ல பிள்ளை இல்லடா. அப்ப உன்னை எடுத்து வளர்க்க அந்த மலையாள நாடு உன்னைய வச்சு வளர்க்க முடியாம உன்னை ஓட்டி விட்டான் தண்ணியில, என் கருப்பு மலட்டாட்டு தண்ணியில. அப்ப அன்னை இல்லாத இந்த சீமையில நாங்க இருக்க மாட்டோம்னு பின்தொடர்ந்து வந்த என் தீர்த்தக்கர ராக்கு தொட்டிச்சி மாரியம்மான்னு உனக்கு பேரு வச்சது உண்மையானா? கொஞ்ச நேரம் இந்த டீ கரிச குளத்துல நீ அரும்பு குறையாம எந்திரி. கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கலிசரி நல்ல கம்மாயா. அங்கே ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. என்னைய நாடு பூரா பேரு வாங்க வச்ச என் ஊத்தாங்கரைய விட்டு கொஞ்ச நேரம் அந்த டீ கரிச குளத்துல உள்ள இந்த ஐயா நரையும் இந்த மாரியம்மனையும் கூட்டிக்கிட்டு அட ஒத்த காலு சப்பானி அட நொண்டி பயல காணாமடா, உனக்கு கலுங்கடி பொட்டலாம் படுக்க. கொஞ்ச நேரம் இந்த டீ கரிச குளத்துல முப்பாட்டே ஆண்ட சாமி வீரத்தோட இருக்கிறது உண்மையானா? கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டலில நீ எந்திரி. தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா, ஏ சாஞ்சாடும் பிச்ச ரூபா சாமி பிச்ச ரூபா கருப்புட்டே.
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா, விளையாடும் பிச்ச ரூபா. டேய் நீ ரோசக்கார சாமிடா. எந்த பத்தினி மேலே என் மாரியம்மனும் என் தொட்டிச்சி ராக்காகி என் வெட்டுடைய காளியம்மா. டேய்
வெள்ளி நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா, ஏ ஆர்ப்பரிக்கும் விச்ச ரூபா சாமி விச்ச ரூபா.
அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா ஆள் பறிக்கும் வீச்சருவா கருப்பு
ஒத்த காலு சப்பானியா உனக்கு சப்பானியா, என் நொண்டி போய வந்து நேரமாச்சுடா.
ஒத்த காலு தப்பானியா கருப்பு தப்பானியா, ஒரு காலு நொண்டியடா கருப்பு நொண்டியடா.
ஒத்த காலு என் சப்பானியா, என் ஒரு காலு நொண்டியாடா, என் நொண்டி சப்பானிடா.
ஒத்த காலு சப்பானியா, ஒரு காலு நொண்டியடா கருப்பா நொண்டியடா.
மதுரை நல்ல மாநகரம் சாமி மாநகரம், மானா மதுரை சேவா கட்டான் கருப்பு டேய்.
மதுரை நல்ல மாநகர கருப்பு மாநகரம், மானா மதுரை சேவா கட்டா உனக்கு சேவா கட்டா.
அந்த தாய மக்களை எல்லைய விட்டு என் வேப்பலக்காரி முத்து மாரி எந்திரி,
ஓடி வாதாயி
உங்க அண்ணன் வந்து நேரமாச்சு, இங்க தங்கச்சிய காணாமுன்னு அலறாண்டா இந்நேர.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஓடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு ஜல்லாடமா உனக்கு ஜல்லாடமா.
எருக்கிளம்பு கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு சல்லாடமா கருப்பு சல்லாடமா.
கொட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு ஜல்லாடமா சாமி ஜல்லாடமா.
பொத்தி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு ஜல்லாடமா சாமி ஜல்லாடமா. டேய்
கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு இளம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
மலட்டாட்டு தண்ணியில, அந்த மலட்டாட்டு தண்ணியில நீ ரோஜாக்கார சாமிடா, உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீ ஓடி வாடா.
அழகு மலை வனக்காடா கருப்பே வனக்காடா, ஆர்பரிக்கும் கீகாடா கருப்பேன் கீகாடா.
அழகு மலை வனக்காடா கருப்பு வனக்காடா, ஆள் பறிக்கும் கீநாடா கருப்பு கீநாடு.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டானா ஓடி வந்துட்டானா எங்க கருப்பு, வர தந்துட்டானா எங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழகே
மலையா மலையாக மாமதுர கல்லலே
சிலையாக எந்த முன்னே சிரிப்பாயிர அத்தனை சாமியும்
வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
சொல்லி வந்தானா ஓடி வந்தானா ஆடி வந்தானா எங்க கருப்பு, வர தந்துட்டானா தங்க கருப்பு.
வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
சொன்ன சொல்ல மாறாத சொல்வா.
தப்பாதுடா.
சொல்லு மாறாது, சொல்வாக்கு தப்பாது.
அள்ளி கொடுத்த சாம்பு நாட்டுல இதுவரைக்கும் இந்த ஐயனார் இந்த முனியாண்டி இங்க மாரியம்மே அரும்பு குறைஞ்சதில்லை. நீ வந்தது மாதிரி இந்த நாட்டு மக்களை நீ காப்பாத்தணும். அனுப்பானடி AR Ramar Pandian பயலுகடா சார்பாக 501. நன்றி சார். போச்சு. ஹலோ ஹலோ. கரசகுளம் கிராமத்திலே முப்பாட்டே ஆண்ட சாமி வீரம் குறையலையா. கரசகுளம் சாமி ஊரான் கண்ணு முன்னே விளையாடுது பாரையா. கரசகுளம் கிராமத்திலே முப்பாட்டே ஆண்ட சாமி வீரம் குறையலையா. சாமி ஊரான் கண்ணு முன்னே நிக்கிதோ பாரையா. இந்த சாமி ஊரான் கண்ணு முன்னே நிக்கிதோ பாரையா. மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா. கள்ளிசரி காளி முனியந்தா, கள்ளிசரி காளி முனியந்தா கரச குளத்துக்கு வந்துதானே நிக்கிறானையா. கரசகுளம் கிராமத்திலே முப்பாட்டே ஆண்ட சாமி வீரம் குறையலையா. சாமி போரா கண்ணு முன்னே நிக்கிதோ பாரையா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. 18 படிகாரப்பா, 18 படிகாரப்பா, 18ஆம் படியா கரச குளத்துக்கு வந்துதானே நேரம் ஆச்சியா. கரசகுளம் கிராமத்திலே இருக்கிற சாமியெல்லாம் வீரம் குறையலையா. சாமி போறா தத்துரூபமா இருக்குதோ மாறையா. இந்த சாமி போறான் மக்களை எல்லாம் காக்குதோ மாறையா.
ஆடல் அரசி, ஆடல் அரசி அபிநய சுந்தரி, அடுத்து பொண்டாட்டி அவுத்தோட போறேன் டெல்லி கிரு மாட. புதுக்கோட்டை சங்கத்தில் இருந்தாலும் திருச்சி எக்ஸ்பிரஸ் என்று அழைக்கக்கூடிய லகுடு கண்டாலி மக அது சொல்லிடாதே ப்ரோ. ஒவ்வொரு தொடையும் 65 65 கிலோ என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜய் அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி உன்னை எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து போட்டா சிவஞ்சாதி. அரைச்ச மாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, நாம கதைய கேட்போமா, பிள்ளை வளைச்சு பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அடையம்மா எம்மா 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 எம்மம்மா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரிக்க வருகை தரக்கூடிய காளை சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுதனை தன் சொந்த பூமிக்கு எடுத்து செல்லக்கூடிய அந்த காளை மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனாருடைய காளை. அந்த காளையை அடக்கிய திருவம் என்று ஒரே முனப்போடு சிவனுடைய ஆசி பற்று கள்ளிசேரி காளிமுனியன் குழு வீரர்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காளையும் சிறந்த காளை. இந்த காளைக்கும் வீரனுக்கு நடக்கக்கூடிய யுத்தத்திலே ஊட விழுந்து ஈடு கொடுக்குமா அந்த டெல்லி கிரு மாடு விஜி? Last part 2 minute. Empty முட்டு முட்டக்கூடாது, மடுவை டச் பண்ணக்கூடாது. அன்பு அண்ணன் உங்களை சிரிக்க வைப்பதற்காக கடுமையான வாமப்பில் இருக்கிறான். ஒரே ஒரு கேர்புண்ணை கையில் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து மண்டி ஓட்டு வாமம் செய்து கொண்டிருக்கிறான். வெயிட்டான ஜாமா என்றால் எலும்பு முறிந்துவிடும். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள் பெற்று வருகிறான் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது நந்தினி ரேடியோஸ் டி கரிசல்குளம். நந்தினி நந்து.